Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, kabaddi தான், பிகேஎல் தான், pressconference தான், forty two to thirty two தான். யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடைசி மேட்ச் தோத்துட்டோம். நைட்டு ரிவ்யூ போட்டாச்சு, பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கொடுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? pressconference பற்றி பேசுவோம். ரைட், ஃபஸ்ட்டு இவங்கள பார்த்துருவோம். ajaythakur, puneripaltan. ajaythakur அவங்க கேப்டன் பக்க பங்கஜும் வந்தார். பங்கஜிட்ட ஒரே ஒரு கேள்வி தான். அவர்கிட்ட மராட்டியில் கேட்டாங்க, அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அவரை கேட்டாங்க வந்து, அப்போ அவர் மராட்டி மராட்டியில் தான் பேசினார். சச்சின் டெண்டுல்கர்லாம் பேசுவார்ல அப்படி. ஒன்று உங்கள் டீம் சப்போர்ட் பண்ணிச்சு உங்களை, நீங்கள் ஜெயிச்சிங்களோ தோத்திங்களோ க்ரௌடு கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணாங்க. போன லெக்கில் எல்லா மேட்சுக்கும் வந்தாங்க. அதை பற்றி நீ என்ன நினைக்கிறேன்னு அவர் சொன்னார். எங்கள் ஃபேன்ஸ் எப்போதுமே நான் எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க, போன வருஷமும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க, என்ன எங்களால் தான் இந்த வாட்டி அவங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்க முடியல. நாங்கள் தோத்தாலும் ஜெயித்தாலும் டை பண்ணாலும் பயங்கரமாக சீரப் பண்ணி எங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. Thank you so much ஃபேன்ஸுக்கு. Fans தான் மெயின் எங்களுக்கு. நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இன்னும் ஹாப்பி ஆக்குவோம் ஃபேன்ஸ் என்னார். அவ்வளோதான், விட்டுருவோம், நம்மளுக்கு வந்துடுவோம். அஜய் தாக்கூரை கேட்டாங்க. அப்புறம் ajaythakur என்ன நினைக்கிறேன், இந்த சீசனில் எந்த புது பிளேயரு பெரிய ஸ்டாராக வாய்ப்பு இருக்குது ஒன்று கருத்துப்படி சொல்லு அப்படின்னாரு. எல்லா டீமும் சேர்த்து தான் கேட்டார் அவர். அவர் டக்குன்னு சொல்லிட்டாரு ஆரியவர்தன். ஏன்னா அவர் இவங்க டீமுக்கு விளையாடுறாருல, அதிலும் நல்லா விளையாண்டாப்புல அந்த பையன். நோ டவுட் ஆரியவர்தன் தான் ரொம்ப நல்ல கான்ஃபிடென்ஸோட விளையாடுறாரு. திமாக் சே கேல்தான்னாரு. அதாவது he plays with his brain, uses his brain. And என்னை பொறுத்தவரை puneripaltan ரைசிங் ஸ்டார்னா அது ஆரியவர்தன் தான். ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, இந்த சீசன்லேருந்து என்ன லெசன் லேர்ன் பண்ணியிருக்கீங்க, வரப்போகிற சீசனுக்கு அதை எப்படி யூஸ் பண்ணுவேன்னாரு. அவர் சொன்னார், मैंने ऑब्जर्व किया कि स्पीड पे ज़्यादा काम करना पड़ेगा, नेक्स्ट सीजन स्पीड पे वर्क करके आएंगे, क्योंकि कबड्डी गेम ही स्पीड का है அப்படின்ட்டார். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது ப பசங்கக்கிட்ட, அதில் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணோம், ஸ்பீடு ஒர்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் சீசன் ஸ்ட்ராங்காக வருவோம், ஏன்னா ஸ்பீடு தான், கபடினாலே ஸ்பீடு தான் அப்படின்னாரு. அப்புறம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்க நீங்கள், கடைசி மேட்ச் ஜெயிச்சிட்டிங்க, நீங்கள் சொன்ன வர கடைசி மேட்ச் ஜெயிச்சு ஹாப்பினஸ் கொடுத்துருப்போம் ஃபேன்ஸுக்குன்னு, அதை பற்றி இந்த விக்ட்ரிக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தியான்னாரு. சொன்னார், நான் என்னைக்கு டேக் ஓவர் பண்ணணும் கமாண்ட் எடுத்தனோ அன்னிலேருந்து பசங்களை பாய்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். அண்ட் எனக்கு முதலே தெரிஞ்சிச்சு எங்களால் டாப் சிக்ஸ் போக முடியாது, ஏன்னா இவர் வேறு இல்லை அஸ்லம் இனாம்தார். அது வந்து மேட்சுக்கு முன்னாடி வேறு நிறைய பேசினார், அது அப்புறம் கொண்டு வர அந்த வீடியோ அவரும் சேரன் அண்ணாவும். ஸோ அஸ்லம் இனாம்தார் இல்லாதனால யுனைட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது, பசங்க டிஸ்ஜாயிண்டட் ஆகிட்டாங்க. அப்போயே எனக்கு தெரியும் இவங்க கண்டிப்பாக டாப் சிக்ஸுக்கு வர முடியாதுன்னு. பாய்ஸ் இப்போ நான் என்ன சொன்ன பசங்ககிட்டனா, உனக்காக இல்லைனாலும் டீம் புனேரின்ற டீமுக்காகவும் புனேரியோட ஃபேன்ஸுக்காகவும் நீங்கள் நல்லா தான் விளையாடணும், பாரு எவ்வளோ சேர் பண்ணுறாங்க, அவங்களுக்காக விளையாடுங்க. அண்ட் ஒரு விக்ட்ரிக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அட்லீஸ்ட் ஒரு விக்ட்ரி கிடச்சதுக்கப்புறம் ஃபேன்ஸ் கண்டிப்பாக ஹாப்பி ஆவாங்கன்னு ஃபேன்ஸ் ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த பேண்டை போட்டு வந்தோன்னு கையில் காமிச்சார், ஒரு ரெட் கலர் பேண்ட் ஒன்று கட்டியிருந்தார். நான் அதை சம் லக்கு வரும் அப்படின்னு இந்த பேண்டு கூட கட்டிட்டு வந்தேன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்புறம் டீம் ரொம்ப ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. வெரி வெரி ஹாப்பி, நான் ரொம்ப சந்தோஷம். ஃபேன்ஸும் நல்லா சந்தோஷத்தோடு போகிறாங்க. ஏன்னா வின்னிங் நோட்டோட முடிக்கிறோம். இன்னும் அடுத்த சீசனை பற்றி கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது. அப்புறம் கேட்டாங்க, இந்த மெல்பர்னில் நடக்க போகிற மேட்ச்சு அதில் நீ இருக்கியான்னு. அவர் சொன்னார், அவர் நிறைய விஷயம் சொன்னார் அதை பற்றி. அதை அந்த வீடியோவில் கொண்டு வரேன். சேரன் அண்ணா அவரும் பேசுகிறாங்களா மேட்ச் முன்னாடி, அதில் சொல்கிறேன். இப்போதைக்கு தான் pressconference. ajaythakur லைவ்லியாகவும் கேட்கறதுக்கு ஸ்பான்டேனியஸாகவும் பதில் டக்கு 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 டக்குன்னு சொன்னார். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவர் பேசுகிறது கேட்க. அண்ட் இவ்வளோ தான் மொத்தத்தில். நான் நெக்ஸ்ட் இதை கொண்டு வரேன். நம்ம சேரன் அண்ணா என்ன சொன்னார் நேற்று விஷயம்னு உங்களோட கருத்து இதை பற்றி சொல்லுங்கள். பொறி பார்த்த நம்பருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.